தங்கப்பிள்ளையே, நீ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் அல்லவா இந்த கருப்பனின் ஆசீர்வாதம். இன்று என் குழந்தைக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இன்னும் நிறைய இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருக்கும் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள், யாருமே உன்னை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் சேர்த்து வைப்பது கிடையாது. நீ நல்லதை செய்தாலும் அதில் ஒரு குற்றம் குறைகளை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள் என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு என்னிடத்தில் முறையிட்டாய் அல்லவா? என் தங்கமே, உன் அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ உண்மையாக இருக்கின்றால்தான் இந்த கருப்பண்ண சாமியினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படி என்றால் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனை பேர் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி, வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் ஒதுக்கி வைத்தாலும் சரி, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று வருத்தாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக இந்த கருப்பண்ண சாமி உன் இல்லத்திலே நின்று கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, பணம் மட்டும்தான் உலகம் என்று நினைத்து சில நல்ல மனங்களை கொண்ட மனங்களை காயப்படுத்துகிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மனதை இந்த பூமியை தவிர வேறு எங்கும் செல்லாதபடியாகுது. இன்று உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். ஒருவேளை நாளை அவர்கள் இறந்து விட்டால் அதை கூட எடுத்து செல்ல முடியுமா? இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, அன்பாக பழகுவதையெல்லாம் மறந்து அழகாக எப்படி உண்மையாக பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றதல்லவா? இதுவும் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தான் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டங்களை வளர்த்தவர்களை விட கஷ்டத்தை அனுபவித்து வளர்த்தவர்களுக்குத்தான் தெரியும். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு அடிக்கும் எவ்வளவு வலி என்று அவர்களுக்கு தெரியும். தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும். ஆனால் இங்கு யார் முதலில் பேசுவது என்ற ஆவணத்தில்தான் பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகின்றது. என் குழந்தையே, மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை. அப்படி என்றால் அதனால் இந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி புரட்டி வதைத்து எடுத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவருடைய செல்வமோ பொருளோ கிடையாது. போதும் என்கின்ற எண்ணமும் எது அவனுடைய எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம்தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு மிக சிறப்பானதாக மாறிவிடும். என் குழந்தையே, ஏறக்குறைய நீ இந்த நிலைமைக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ இந்த நிலையில்தான் இப்போது வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களை மட்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் திருத்திக் கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட நிலையை நீ அடையும் போது உனக்கு இன்பம் துன்பம் எல்லாம் எது வந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விடுகின்றாய். நீ மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டது போன்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான நேரம் நீயாகவே உருவாக கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உனக்கான நேரத்தை நீயே உருவாக்க தொடங்க வேண்டும். உனக்கான வேறு யாரும் நிரூபிக்க முடியாது. அப்படி வேறு யாரும் நிரூபித்தாலும் அது உன்னை விட சிறப்பாக இருக்காது என்பதை நீ புரிந்து கொள். இப்படிதான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரும் யாரையும் ஒரு அடியாக திருத்திவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, என்னவோ எண்ணங்கள் உன் மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் போது இத்தனை பேரும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த செயல்களை பார்க்கும் போதும் மனது படுகின்ற பாடு என்னவென்று உன் அப்பன் நான் அறிவேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்து வந்து என் மேல் கொட்டினாலும் அவர்கள் நினைத்த காரியத்தை நான் ஒருபோதும் செய்ய அனுமதிக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, அவர்களின் வேண்டுதலுக்கு ஒருபோதும் செவி சாய்க்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் என்ற ஒன்று இந்த தெய்வத்திடம் ஒருபோதும் செல்லாது என்பதை புரிந்து கொள். உண்மையான அன்பு என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும். என்னிடத்தில் வந்து நிற்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் கேட்ட வரங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரைகளையும் அப்படியே முழுமையாக நீ நம்பி கேட்டு விடாதே. ஏனென்றால் கஷ்டங்களை எல்லாம் அப்படியே முழுமையாக நம்பிவிட பார்த்தால் ஒன்றும் தெரியாது. அதையெல்லாம் அனுபவருக்கு தான் இந்த வலியும் வேதனையும் புரியும். வாழ்க்கையில் கடினமான பக்கம் என்றால் என்னவென்று நான் இன்னொருவருக்கு கஷ்டம் என்று நம்முடைய கஷ்டத்தை போல அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அப்போது நம்மை நம்மால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதை விட்டு கொடுத்து ஒருவர் சுலபமாக இருந்து கொண்டு கஷ்டமே இருந்து கொண்டு மற்றவர்கள் படுகின்ற கஷ்டத்திற்கெல்லாம் அறிவுரைகளை சொன்னால் நிச்சயமாக எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் நமக்கு வரும்போது அது புரியும். அவர்களுக்கும் எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள், எத்தனை வழிகளை கடந்து வந்திருப்பார்கள் என்று இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றது. நீ இப்போதே உன்னுடைய மன வலிமையாக்கி கொள்ள வேண்டும். இனி வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போய் நிற்க கூடாது. இனி வரும் நாட்கள் எல்லாம் இதைவிடவும் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீ கவலைப்படாதே. இதனால் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் அவற்றையெல்லாம் உன்னை எளிதாக கடந்து வைத்துவிடும். என் பிள்ளையே, என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை குறையக்கூடாது. நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய தன்னம்பிக்கையானது ஒருபோதும் குறைந்துவிடக் கூடாது. நீ வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது மட்டுமல்ல என் பிள்ளை, நீ எல்லா வசதியும் வாய்ப்போடு இருக்க வேண்டும், பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று சிந்திக்காமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். கிடைத்ததை அனுபவித்தால் போதும் என்ற மனநிலையோடு நீ பக்குவத்தோடு இருக்க வேண்டும். இது உனக்கான வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, மற்றவர்களை பார்த்து ஒருபோதும் என் பிள்ளை அவர்களை போல ஆடம்பரமாக வாழ வேண்டும், அவர்களைப் போல செலவுகள் செய்ய வேண்டும், என் பிள்ளையே அவர்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது தவறு இல்லை. உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து கொள்ளாமல் பிடிவாதமாக இதையெல்லாம் செய்யும் போது உனக்கு கஷ்டங்களை தான் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்போது உன்னிடத்தில் எது இருக்கின்றதோ அதை வைத்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உனக்கான எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். உனக்கான உயர்ந்த நிலைமையை நீ அடையத்தான் போகின்றாய். ஆனால் தற்போது நீ என்ன நிலையில் இருக்கின்றாயோ அதை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள். மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை எல்லாம் ஒருபோதும் செய்யாதே. ஏனென்றால் ஒருவர் வசதியாக இருக்கிறார்கள் என்றால் நாமும் வசதியாக இருக்க வேண்டும். அவர்கள் வசதியாக இல்லை என்றாலும் எதற்காக அவர்களை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும்? அதே போலதான் நாம் வசதியாக இருக்கிறாய், சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடாது. உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். எத்தனை நாட்கள் அவர்கள் கஷ்டமாக இருந்தார்கள், பல பிரச்சனையிலே இருந்தார்கள், குடும்ப பிரச்சனையில் இருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு நல்ல நிலை வந்துவிட்டது.
உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்கள், தன்னம்பிக்கையால் ஜெயித்திருக்கிறார்கள் என்று இருக்கட்டும் என்றுதான் உன்னை மற்றவர்கள் பேச வேண்டுமே தவிர உன்னை பார்த்து வேறு யாரும் பொறாமைப்பட்டு விடக்கூடாது. உன்னை நோக்கி வரும் எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் உனக்கான செல்வம் நிலைத்து நிற்கும், உனக்காக வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும். அதை விடுத்து உன்னுடைய நிலையை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. அது என்னாலும் உனக்கு துன்பங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் அது சோகத்தில் ஆழ்த்திவிடும். என் செல்ல குழந்தையே, உனக்கு நடந்ததெல்லாம் நல்லதற்காகவே என்று நினைத்து கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும். அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாக மாறும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக மாறும். அதில் இந்த கருப்பண்ண சாமியின் பங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல எவ்வளவு விஷயமாக மாறிவிடுகிறார்கள். பார்த்தாயா என் குழந்தையே, மனிதர்களை எல்லாம் உன்னுடைய அவசர தேவைக்கு நம்பி விடாதே. என் தங்க பிள்ளையே, நன்றியில் நாளை மிஞ்சும் துரோகத்தில் இந்த மனிதர்களை மிஞ்சவும் உலகத்தில் வேறு யாரு உயிரினமும் கிடையாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். துரோகத்தை செய்தவன் எங்கிருந்தும் எப்படியும் செய்வான் என்பது யாருக்கும் தெரியாது. உடனிருந்து கொண்டு உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருப்பவன் தானே இவை எல்லாவற்றையும் செய்கின்றான். அதனால் துரோகத்தை இது போன்ற மனிதரிடம் என்னாலும் மறைத்து வைக்க முடியாது. ஆனால் என் செல்லமே, இவரிடம் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும், நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். உன்னிடத்தில் இப்போது எதுவும் இல்லை என்று உன்னை பற்றி பேசுபவர்கள் அல்லவா? அதை நினைத்து நீ சோர்ந்து போய் விடுவதை விட்டு அங்கேயே நீ ஒரு வைராக்கியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி பேசிய வார்த்தைகளை எல்லாம் உன்னை பார்த்து வாயடைத்து நிற்கும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அதிகாரத்தை வைத்து இங்கு யாரையும் அடக்கிவிட முடியாது. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் என்ற ஒருவர் இருக்கின்றார் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன் கையில் பணம் இருந்தால் அது உனக்கானது. அதை வைத்து இன்னொருவரை அதிகாரம் செய்வது என்பது முடியாத விஷயம். அதனால் தான் அப்பன் உனக்கு ஆணிதனமாக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எவனிடம் என்ன செய்தாலும் அதை பற்றி எல்லாம் சொல்லிக்கொண்டு எல்லாம் கவலைப்படாதே. அவரிடம் இருப்பதை வைத்து அவர்கள் என்னிடத்தில் எதை செய்துவிட முடியாது. நாம் நினைத்தால் அதையெல்லாம் ஒரு நொடியில் எதையும் மாற்றி காட்டி விடுவேன். ஆனால் நாம் அப்படி செய்ய மாட்டேன். பணத்தால் காரியங்களை சாதிப்பதை விட அவர்கள் அடையக்கூடிய துன்பங்கள் தான் அதிகம் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய அன்பிற்கு ஈடானது வேறு எதுவும் கிடையாது. நான் உனக்கு நல்லது செய்யாமல் வேறு யாருக்கும் எதை செய்ய போகிறேன்? இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக உனக்கு நான் சரி செய்து கொடுப்பேன் என்று என்னை மட்டும் நீ நம்பிக்கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் என்னாலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு வருகின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நல்ல மனநிலையை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாது. அப்படி யாரேனும் உன்னை எதுவாவது சொல்லிவிட்டால் அதையெல்லாம் நினைத்து நீ சோர்ந்து போய் விடாதே. என் அன்பு குழந்தையே, அங்கு நீ ஒரு வைராக்கியத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். என்னை பேசிய வார்த்தைகளுக்கு அவர்களுக்கே வருந்தும்படி நீ செய்ய நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதை உன் மனதில் எப்போதும் வைராக்கியமாக வைத்திருக்க வேண்டும். என் செல்ல பிள்ளமே, பத்திரமாக வைத்து யாரிடத்திலும் அதிகாரமாக எதையும் செய்துவிட முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் என்ற ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. உன் கையில் பணம் இருந்தால் அது உனக்கானது. அதை வைத்து நல்ல விஷயங்களை செய்தால் அது உனக்கு நிம்மதியை தரும். அதுவே மற்றவர்களுக்கு துன்பத்தை இழைத்தால் அது உனக்கு துன்பங்களை மட்டும் கொடுக்கும் என்பதை அவர்கள் உணர வைக்கப் போகிறேன். அதனால் அதை என் பிள்ளை நீ எல்லாம் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. அவரிடத்தில் இருக்கக்கூடிய பணமானது என்னை எதுவும் செய்துவிட முடியாது, என்னை விலைக்கு வாங்கிவிடவும் முடியாது. நான் அப்படி யாரிடத்திலும் இறங்கி போகின்ற ஆள் கிடையாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அன்பிற்கு ஈடானது வேறு எதுவும் கிடையாது. என் தங்கமே, நான் உனக்கு நல்லது செய்யாமல் வேறு யாருக்கும் செய்ய போகிறேன். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் சரி செய்து கொடுப்பேன். என்னை மட்டுமே நம்பி இருக்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் என்னாலும் உறுதுணையாக இருந்து உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கருப்பன் நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து செய்து கொடுப்பேன். நீ புதிதாக தொடங்குகின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நான் உனக்கு வெற்றியை தான் கொடுப்பேன். நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற துரோகங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் உன்னை ஒருபோதும் தாழ்த்தி விடாது என்பதை புரிந்து கொண்டால் உனக்கு பின்னால் இந்த கருப்பண்ண சாமி நான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பன் நம்மோடு இருக்கின்றார். எல்லாவற்றையும் அவர் வாழ்ந்து பார்த்து கொள்வார். அவர்கள் நமக்கு நாம் மட்டுமே செய்து கொடுப்பார் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவர்களுக்கு பெயர்தான் சொந்தக்காரன். அவன் முதுகிலும் குத்துவான், உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதலையும் சொல்வான். ஆனால் துரோகிகளை எல்லாம் நீ அறிய மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் இன்னும் உன்னோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கப் போகிறேன். இன்னும் உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கத்தான் போகின்றேன். அதனால் உன்னை முதுகில் குத்தியது யார், உன் கண்களை துடைத்தது யார் என்பதையும் மிக விரைவாகவே நீ அடையாளம் காணப்போகிறாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள், அன்பும் துணையும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.